வணக்கம், என் பேர் மாரிமுத்து ஐயா. அகோரி. அகோரினா என்னன்னா, சொந்த ஊர்லேயே பிறந்து சொந்த ஊர்லேயே திருவோடு எடுத்தேன். அந்த திருவோடு தான் அங்கே இருக்கிறது. அங்கே ஒரு திருவோடு, இங்கே ஒரு திருவோடு இருக்குது. நான் சின்ன பிள்ளையிலேயே சாமியார். எங்கள் ஊர் அதிராம்பட்டினம். அந்த ஊரில் பிறந்து 27 வருஷம் வடநாட்டில் இருந்தேன். 27 வருஷம் வடநாட்டில் இருந்து அங்கே உள்ள அகோரியோட அப்போ இருந்து அவங்களோட வாழ்ந்து எவ்வளோ துன்பம் இன்பம் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்தோம். அங்கே எந்த தடையுமே இல்லை. வடநாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பணத்தை கொண்டாந்து எரிக்கிறாங்கன்னா யாரும் கண்ணீர் விட மாட்டாங்க. கங்கையில் நினச்சி எரிக்கிற வேலை. அதுவும் ஒரு சாமியார் எரிக்கிறாங்கன்னா கடவுளே நின்று எரிக்கிற மாதிரி பெரிய புண்ணியம். கங்கை வந்து பாவத்தை தீர்க்கும் நதியாகவும் எரிக்கிறது சாமியாராக. சாமியார்னாரு இறைவனே எரிக்கிற மாதிரி காலப்பைரவராக இருந்து நாங்கள் அங்கே சேவை பண்ணுறோம். அதுபோல் அந்த இதில் இருந்து உணவுலாம் எடுத்து சில கும்பமேளாலெலாம் அங்கே இருந்து நிறையா அனுபவிச்சு அந்த மாதிரி குட்டி சைத்தான்னு சொல்லுவாங்க எங்களை. அகோரின்னு சொன்னாலே குட்டி சைத்தான். குட்டி சைத்தானா என்ன சொல்லுவாங்க? நல்லது செய், நல்லதை மட்டும்தான் செய்யணும். எல்லாரும் உன் பார்வைப்பட்டால் அவங்களுக்கு இருக்க பிரச்சனை தீரணும் அப்படின்னு தான் எங்களுக்கு குருமார்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. என் குருமார்கள்லாம் 80 வயசுலேருந்து 90 வயசுல உள்ளவங்க தான் எனக்கு குருமார்களாக இருந்தாங்க. இப்போ சொந்த ஊர்லேயே நான் கோயில் கட்டி, சொந்த ஊர்லேயே அகத்தியருக்கு, தமிழ்நாட்டிலேயே அகத்தியருக்கு தனி கோயிலை கட்டி, இவங்க பேர் காட்டேரி. என்கிட்ட வந்தாங்கன்னா நல்லது மட்டும்தான் செய்கிறது. ஆனால் கோயில் சாமியார் கோயில், அதனால் விளம்பரம் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லைன்னு இந்த புள்ள வந்தது, இந்த வீடியோ எடுக்கிற புள்ள வந்தது. சாமியா இந்த மாதிரி காட்டேரிலாம் நாங்கள் பார்த்தது இல்லை, கேள்விப்பட்டிருக்கோம். காட்டேரியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யும் அப்படின்னு. காட்டேரி நல்லது செய்வாங்க. அதை தப்பான விஷயத்தில் பயன்படும் போது எனக்கே அது பாவம். இந்த காலத்தில் வந்து ஒருத்தவங்களை கெடுத்து வாழ்கிறது தான் அதிகமாக இருக்குது. ஆனால் காட்டேரியை பொறுத்த வரைக்கும் உருமாறும், ஆண் பெண்ணாக உருமாறும், மாடர்ன் வடிவத்தில் எல்லா வடிவத்துலேயும் காட்டேரி உருவாகும். அந்த காட்டேரி தான் அந்த இது ஐயாவே உருவாக்கப்பட்டது. அதனால் இந்த காட்டேரியும் ஒரு காளி தான். காட்டேரி வந்து உலகத்துக்கே ஒரு மாதிரியானவங்க. இது வந்து இந்த புள்ள சொன்னோன்னே இந்த மாதிரி பார்த்தது இல்லைன்னு சொன்னனால என்னை வந்து நான் உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிறேன். இது நல்லது மட்டும்தான் செய்யும். இதுக்கு 4 வயசு ஆகுது. அதனால் இவங்களை வணங்காமல் எங்களால் எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்கள் இறந்து போகிறதுக்கு முன்னாலேயே இவங்களை நாங்கள் வந்து கடலில் கல்லை கட்டி போட்டுருவோம். நாங்கள் இறந்து போகிறதுக்கு முன்னாலேயே எங்களுக்கு உத்தரவு வந்துடும். ஏன்னா இதுதான் எங்கள் சைத்தான். எங்கள் முதலெல்லாம் காயம் இருக்கும். அப்பயே எங்களுக்கு வந்து மந்திரம் உபாசனம் பண்ணி இந்த மாதிரி ஒரு குட்டிச்சாத்தனம் வச்சு எங்களை நல்ல வழிக்கு கொண்டு போக சொல்கிறாங்க. அது நல்ல வழிக்கு நாங்கள் போகிறோம். ஆனால் கெட்டது தான் அதிகமாக வருது எங்கள்கிட்ட. அதனால நல்லது செய்யறதுக்கு தான் நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறோம். கெட்டது பண்ணுறதுக்கு இந்த கோயில் பக்கமே அனுமதி கிடையாது. எங்களை பார்த்தாலே போதும், உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கணும். இது நான் மாரிமுத்து ஐயானா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிவாய நம, அகத்தி சாய நம.